அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து மூத்த எழுத்தாளர் நவாலியூர் சோவண்ணா நடராஜன் அவர்கள் எழுதிய கற்சிலை என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கற்சிலை சிறுகதை ஈழகேசரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரையான பத்திரிகைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளின் தொகுப்பான ஈழகேசரி சிறுகதைகள் நூலில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டில் வெளியான இந்த நூலை தொகுத்தவர் பிரபல ஈழத்து எழுத்தாளர் செங்கையாழியான் கானா குணராசா அவர்கள். நூல் ஈழகேசரி சிறுகதைகள். ஈழத்து இலக்கிய புனைகதைத்துறையின் ஈழகேசரி காலகட்டத்து சிறுகதைகள் நாற்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பது தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு வரை. வெளியீடு பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம், கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சு, வடக்கு கிழக்கு மாகாணம், திருகோணமலை. முதற் பதிப்பு அக்டோபர் இரண்டாயிரமாம் ஆண்டு. சிறுகதை கற்சிலை. எழுதியவர் நவாலியூர் சோவண்ணா நடராஜன். கதாசிரியர் பற்றிய சிறிய குறிப்பு. நவாலியூர் சோவண்ணா நடராஜன் நவாலியூர் சோமசுந்தர புலவரின் மகன். நவாலியூர் சத்யநாதன் என்ற புனை பெயரில் ஈழகேசரியில் மூன்று சிறுகதைகளை எழுதியுள்ளார். அவற்றில் கற்சிலை ஈழத்தமிழ் இலக்கியத்திற்கு பெருமை சேர்க்கின்ற சிறுகதை. இவற்றை விட வேறு சிறுகதைகள் எழுதியதாக தெரியவில்லை. கவிதைத்துறையில் ஈடுபாடுடையவர். ரவீந்திரநாத் தாகூர், ராதாகிருஷ்ணன் போன்ற மேதைகளின் நாடகங்களையும் கட்டுரைகளையும் மொழிபெயர்த்துள்ளார். புராதன இலங்கை பற்றியும் இந்திய கலைகள் பற்றியும் கட்டுரைகள் பலவற்றினை எழுதியுள்ளார். மரத கலம்பகம் அவரின் கவிதை நூலாகும். காளிதாசரின் மேகதூதத்தையும் தாகூரின் கீதாஞ்சலியையும் தமிழில் தந்துள்ளார். இவர் தமிழாக்கம் செய்த இதோபதேசம், பூவை விடு தூது என்பன விதந்துரைக்கப்பட்ட படைப்புகள். சிறுகதை கற்சிலை. எழுதியவர் நவாலியூர் சோவண்ணா நடராஜன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா.
கல்லில் கோதிய அந்த உருவம் முடிந்து தன்னெதிரே நின்றதைக் கண்ட கணேசாச்சாரி புன்முறுவல் செய்தான். அக்கற்சிலையின் புன்முறுவல் போல. இந்த முறுவலின் வனப்புத்தான் என்ன புதிதாய் உலகத்தைக் கண்டு ஆச்சரியமடையும் குழந்தையின் அப்பழுக்கில்லாத தூய உள்ளத்திலிருந்து எழும் மனோரம்யமான புன்முறுவல் போன்றது. என்ன பூரணமான அமைவு! விஸ்வகர்மாவும் செய்ய முடியாத கற்சிலை. என் உள்ள கோவிலில் இத்தனை காலமாக கண்ணாம்பூச்சி விளையாடிக் கொண்டிருந்த என் இலட்சியம் இன்றே இந்த கல்லில் அமைந்தது. தன் வாழ்க்கையின் நோக்கமெல்லாம் திரண்டு சிற்றொளி மூலம் திவ்யமாக உருப்பெற்ற அச்சிலை முன் கணேசாச்சாரி திண்டனிட்டு அஞ்சலி செய்தான். சந்தோஷத்தினால் தன்னை மறந்து ஆனந்த கூத்தாடினான். இளமை முழுவதும் அவன் மனதில் தாண்டவமாடிய பல்வேறு உணர்ச்சியின் வரலாறுகள் போல அச்சித்திரசாலையெங்கும் சலவைக்கல்லில் சமைந்த உருவங்கள் கிடந்தன. அந்தோ அந்த வாசற்கதவண்டை இரண்டு மோகினி சிலைகள். உயர உள்ள மரக்கட்டையில் கிருஷ்ணனை நினைத்து அழுங்கும் ராதையின் சாயல். இந்த மூலையில் காமனை எரித்த சங்கரர் நிஷ்டை. அங்கே பர்வதகுமாரியின் தவக்கோலம். இவற்றையெல்லாம் தன் மனத்தில் கற்பமாக்கி கையினால் பிரசவித்த கணேசாச்சாரி தன் சித்திரசாலையில் ஒருவரும் பிரவேசிக்க கூடாதென தடுத்துவிட்டான். எனது மனோவிலாசத்துக்கும் உள்ள அமைதிக்கும் ஏற்பட்ட இச்சிற்பசாலையில் மற்றவர்களுக்கு என்ன வேலை? இதென்ன தாசிகள் வீடா, நாடகசாலையா? இவர்கள் எதற்காக இங்கே வர வேணும்? இது நூதன சாலை அல்ல, மிருகசாலையும் அல்ல. எனது மனச்சாந்திக்காக நான் செய்யும் விளையாட்டை மற்றவர்கள் பார்த்து அதிசயப்படவும் வேண்டாம், சிரிக்கவும் வேண்டாம். ஆனால் இது ஒரு நூதன சாலைதான். கணேசாச்சாரியின் உள்ளம் அங்கே திறந்து வைக்கப்பட்டிருந்தது. ஒரு கல்லில் மின்னிடை, மனதில் மின்னல் போல உதயமான ஒரு குறிப்பை கல்லில் உருவாக்க எண்ணி உளியினால் உரமாக மோதுண்டு பிளவுபட்ட கற்கூட்டங்கள். கையொன்று, காலொன்று, அதரமொன்று, கண்ணிமையொன்று, பவளவாய் ஒன்று, இவ்வாறாக மனித அங்கங்களை காட்டும் சிலைகளும் சம்பூர்ணமான உருவ அமைப்பை உடைய பல்வேறு வகைப்பட்ட உருவங்கள் போரில் வெட்டுண்டு கிடக்கும் வீரர் போல கல்லில் காட்சியளித்தன. கணேசாச்சாரியின் மனோதர்ம வரலாற்று சின்னங்களா அல்லது ஆவேச மின்னலின் இடிகளா?
இந்த கோலாகலத்துக்கிடையே சிதைந்து கிடக்கும் வெண்முகிற் கூட்டங்களின் மத்தியில் பூரண சந்திரன் உதயமானது போல அவன் கல்லில் செதுக்கிய மணிமேகலையின் உருவம் தோன்றிற்று. அசிரத்தையுடன் அவிழ்ந்து சொரிந்த கூந்தல் அதன் சௌந்தரியத்தை பார்த்து மகிழ்வது போல முக கண்ணாடி போன்ற கையை நோக்கி குனித்த புருவம், இவற்றிற்கெல்லாம் அழகு முத்திரையிட்டாற் போல புராணங்களில் வரும் ஊர்வசி, திலோத்தமை ஆகிய தெய்வ அரம்பியர்க்குரிய கடவுளரும் காதலிக்கும் தெள்வதென சோபையையும் ஊட்டிவிட்டான் கணேசாச்சாரி. அன்ன நடை என்பார்கள், துடி இடை என்பார்கள், கைகளின் வனப்புத்தான் என்ன? வெண்மையான தூசி படர்ந்த தனது உள்ளங்கைகளை உற்று நோக்கினான் கணேசாச்சாரி. அனித்தியமே உருவான இந்த கரங்கள்தானா இந்நூதன சிலையை உண்டாக்கின? தெய்வங்கள்தான் மகா சௌந்தரியம் உடையனவா? அந்த அழகு பொக்கிஷத்தை நான் களவாடிவிட்டேன். அழிவில்லாத சனாதனமான ஒரு பெரிய சிற்பத்தை ஓர் அபூர்வ சக்தியினால் சிருஷ்டி செய்துவிட்டேன். இவ்வாறு எண்ணிய கணேசாச்சாரி பூரணம் பெறாது முடிவராது குனிந்து கிடந்த சிற்பக்கலைகளைக் கண்டு தனது அபஜயங்களை நினைந்து வருந்தினான். திறமையற்ற கைகளே, மந்தமான என் மனமே. அந்தி மாலை செஞ்ஞாயிறு ஒளி குறைந்து குறைந்து கடலில் மறையவே இருள் சூழ்ந்தது. ஆனால் கணேசாச்சாரியின் சித்திரசாலையில் நின்ற கற்சிலைகள் ஒளி வீசின. இரவினால் அவை சோபித்தன. இருட்டில் இவ்வாறு ஒளி பெற்று நூதனமாக விளங்கிய சிலைகளை கணேசாச்சாரி பார்த்தான். அவையெல்லாம் சலவை கல்லினால் சமைந்த சிலைகளாக அவனுக்கு தோன்றவில்லை. அவை உயிர் பெற்று மூச்சு விட்டுக் கொண்டிருப்பன போல தோன்றின. மனிதர் உள்ளத்தில் காதல் தீயை மூட்டிக்கொண்டு மந்த பாரதம் அந்த மாலையில் ஊதிற்று. பக்கத்தே உள்ள கடல் மேலே சுக்கிரன் உதயமானான். கணேசாச்சாரியின் மனதில் பரந்த மகிழ்ச்சி கடலில் இம்மணிமேகலையின் கற்சிலை சுக்கிரன் போல உதயமானது. எனக்கு இச்சென்மம் பலனளித்தது. ஏழேழு சந்ததிக்கும் நான் பிறந்த நவாலி என்னும் இவ் அழகிய கிராமத்துக்கும் இவ்வூருக்குமே இச்சிலையினால் உலகப் பிரசித்தி ஏற்பட்டது.
என்ன, இது சிலைதானா என்று எண்ணிக்கொண்டிருக்கையில் ஓங்கி ஒளிவிட்டு கொண்டிருந்த அந்த சுக்கிர சோபை இவ் அழகிய சிற்பசாலையில் கதிர்விட்டு அம்மண்டபத்தை பிரகாசிக்கச் செய்தது. காற்றில் அசையும் மெல்லிய பாவாடை கூடாக அச்சிலையின் கோமளமான தொடையும் காலும் கணைக்காலும் சதங்கை அணிந்த பாதங்களும் அப்பொழுது கணேசாச்சாரிக்கு ஒரு புதிய உணர்ச்சியை உண்டு பண்ணின. மாணிக்கமயமான மேகலையும் அவன் கையினால் செதுக்கிய நுண்ணிடை மேல் சுருங்கி குவிந்து திரண்டு விளங்கிய அடிவயிறும் அதற்கு மேலே சொல்லணா வனப்பும் கம்பீரமுடையதாய் மாணிக்க வாசகர் கூறியது போன்ற ஈர்க்கிடை போகா இளங்கொங்கை மூச்சொடு பொங்கி புறகிடும் சாட்சாத்காரமான சித்திரபாவமும் அவனை அவன் உள்ளத்தே ஒளித்து மறைத்து வைக்கப்பட்ட ஓர் உணர்ச்சியின் ஆழத்தை கலக்கத் துவங்கின. அவ்வுணர்ச்சிகள் சப்த சமுத்திரங்களும் புயலில் சீறியது போல் பொங்கி புரண்டு சுழன்று அலைந்தன. கமுகின் திரட்சி போன்ற கழுத்து இந்த உணர்ச்சி புயலில் சுழிகளை உண்டு பண்ணின. யவ்வனத்தின் புதுமை கட்டுக்கடங்காது வெளிவந்தாற் போன்ற கைகளின் வனப்பு, சௌந்தரியமே கொடிவிட்டு படர்ந்தாற் போன்ற காந்தள் விரல்கள். கண்ணென்றால் தூங்கி விழித்து கொண்டவர் ஆனந்தமான காட்சியொன்றைக் கண்டு திகைத்து கொண்டதைப் போல என்று மாத்திரம் கூற முடியாது. நீண்டவை. சிகிரியா குகை சித்திரத்தில் தீட்டிய பெண்களின் பார்வைக்கு இலக்கணமானவை. இவ்வளவில் கணேசாச்சாரி விட்டுவிடவில்லை. பிரம்மதேவன் உலகில் உத்தமமான ஒவ்வொரு சுந்தர வஸ்துக்களிலும் திலப்பிரமாணம் எடுத்து திலோத்தமை என்ற பெண்ணணங்கை சிருட்டித்த பின் அதன் அழகில் சொக்கி உன்மத்தமானானாம். கணேசாச்சாரி கல்லில் செதுக்கிய சிலையின் கொண்டை அழகே அதற்கு போதுமானது. வெள்ளி வெளிச்சத்தில் கணேசாச்சாரி தன்முன் நின்ற இந்த ஜெகன்மோகினியை கண்ணால் பார்த்து இதுவரை வெளிவராத ஒரு உணர்ச்சியில் ஈடுபட்டு தன்னை மறந்து போனான். கற்சிலை புன்முறுவல் பூத்து தலை அசைத்தது. கணேசாச்சாரிக்கு உடலம் பதறிற்று. கையிலிருந்த ஒளி கீழே விழுந்தது. உரை தழுதழுத்தது. அகலிகையை கனவில் கண்ட இந்திரன் போல தான் சிருட்டித்த அந்த அற்புத சிலை முன் உணர்ச்சி பொங்க நின்றவன் அதை வேகமுற்ற தன் கைகளால் கட்டி தழுவிக்கொண்டான். சற்று நேரத்துக்கெல்லாம் சித்தப்பிரமை கொண்டவன் போல் ஏதேதோவெல்லாம் குளறினான். சிறிது நேரத்தில் புன்முறுவல் பூத்து தலை அசைத்த அக்கற்சிலை திண்ணென்றிருந்தது. அவனுக்கு திக்பிரமை தீந்தது போல. கையிலிருந்து விழுந்த உளியை எடுத்துக்கொண்டே இன்னொரு முறை சிலையை பார்த்தான். சிலையின் தேஜசும் சீவகளையும் அழகு சோபையும் எல்லாம் அஸ்தமயமான மாதிரியே இருந்தன. பவளம் போன்ற அச்சிலையின் அதரத்தில் அம்மந்தகாசத்தை பிறப்பிப்பதற்கு ஒரு சிறிய செதுக்கல் வேண்டியிருந்தது. உளியை கையில் எடுத்து அதர பாகத்தில் ஒரு சிறு பொறி போட உன்னித்தவன் சிறிது உரமாக உளியை வைத்தானோ என்னமோ, மறுகணமே ஜெகன்மோகினியான அச்சிலை கல்லோடு கல்லாய் வெடித்து சொக்கு நூறாய் உடைந்து அச்சிற்பச்சாலையெங்கும் சிதறியது. ஈழகேசரி இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்று. இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை கற்சிலை. எழுதியவர் நவாலியூர் சோவண்ணா நடராஜன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.